மேச ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, இன்று நீங்கள் துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கும். குறுகிய தூர பயணங்கள் லாபம் தரும். மிதுன ராசி அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவை. பணவரவு சீராக இருக்கும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கடகராசி அன்பர்களே, சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதால் மன நிம்மதி கிடைக்கும். செல்வாக்கு உயரும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். சிம்மம் ராசி அன்பர்களே, சுப செலவு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஓய்வு அவசியம். கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாள். மூத்த சகோதரர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்புகள் தேடி வரும். மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாள். தந்தையர் வழியில் அனுகூலம் உண்டு. ஆன்மீக பயணங்கள் மன அமைதி தரும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் விழிப்புணர்வு தேவை. வாகன பயணத்தின் போது வேகத்தை தவிர்க்கவும். முன் கோபத்தை குறைப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி அன்பர்களே, கூட்டாண்மை தொழில் மேம்படும். நட்பு வட்டம் விரிவடையும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். கும்பம் ராசி அன்பர்களே, கடன் தொல்லைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் மேம்படும். மீனம் ராசி அன்பர்களே, பிள்ளைகளால் பெருமை சேரும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் வரும். பூர்வீக சொத்து சிக்கல்கள் தீரும். இன்றைய முக்கிய குறிப்பு: தனுசு ராசியினருக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து பொறுமையை கடைபிடிக்கவும். மீண்டும் நாளை சந்திப்போம்.